ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தாங்க. இட்லி, தோசை, பூரி, சாப்பாடுன்னு செம்மையாக வச்சு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான கிரேவி தான் இது. இது தண்ணி குழம்புலாம் கிடையாதுங்க, கொஞ்சம் கிரேவி பதத்தில் தான் இறக்க போகிறோம். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்கள், அப்படி இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப காரம் இருக்காது, பார்க்க தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சிக்கனை வாங்கிட்டு நல்லா பொடியாக போட்டு வாங்கிட்டு வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இந்த பக்கம் ஃப்ரை பேனில் பார்த்தீங்கன்னா 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அது எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணுங்கள். நல்லா 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டு வெங்காயத்தை நம்ம எப்பயுமே வதக்குற மாதிரி தான், யூஸ்வலாக எப்படி செய்வோமோ அதே தான். ஆனால் கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அவ்வளோதான், உப்பு மஞ்சள் தூள் போட்டாச்சு. வெங்காயத்தை நம்ம வதக்கிடலாம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லா சூப்பராக வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தாக்கா கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காகத்தான் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்து அதையும் பொடியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து கம்மியாகவும் பூண்டு வந்து நிறையவும் வச்சுக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு ஈவனாக போட்டு அரைப்போம். இது பார்த்தீங்கன்னா கிரேவி குழம்புலாம் வைக்க சொல்ல பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் இஞ்சி கொஞ்சம் கம்மி பண்ணியும் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு பொடியாக தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி நல்லா பெரிய சைஸில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் அலசி வச்சுருக்கேன். ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டுருங்க. போட்டுட்டு தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. தக்காளி மூடி வச்சிட்டாக்கா வதங்கிடும். நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். தக்காளியை மட்டும் கொட்டிட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு தக்காளி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்து நல்லா மைய வந்துடும். நம்ம போட்டு நெசுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இங்கே பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சிருந்ததுனால எனக்கு அடி கூட பிடிக்கல, சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் தான் ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கு மிளகாத்தூள் எல்லாமே போட போகிறேன். தனியாத்தூள்லாம் சூப்பராக இருக்கும். அவள் தான் சிக்கனை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்மளுக்கு சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லி அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா சிக்கனில் கண்டிப்பாக தண்ணி நிறைய வரும். சிக்கன், இறால், கணவாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி நிறைய வரும். அதனால நம்ம அந்த வெங்காயம் தக்காளியோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்பீட் அதாவது அந்த ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஐயில் வச்சு மூடி வச்சுருங்க. அடியெலாம் பிடிக்காது, பயப்படாதீங்க. நம்ம ரொம்ப நேரம் வைக்க போகிறதில்ல, ஒரு 3 நிமிஷம் போல் வைக்கலாம் போதும். ஒரு 3 நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், நான் சிக்கன் போட சொல்ல எந்த தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு கப்புக்கு மேலவே தண்ணி வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ இதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம தனி மிளகாய் தூள், தனியா தூள் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எந்த அளவுக்கு வருமோ நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னாக்கா 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட போகிறேன். சின்ன ஸ்பூனில் 2லேருந்து 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். நான் 2 ஸ்பூன் தான் போட்டேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படியே நான் டபுள் மடங்காக தனியாத்தூள் போடுறேன். 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா பொடி போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு அந்த தனி மிளகாய் தூளோட காரம் வந்து நமக்கு ரொம்ப தெரியாது. இப்போ நான் அது 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்னா இதுலேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு குழம்புலாம் ஹோட்டலில் வாங்கினா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா என்ன விஷயம், காஷ்மீரி மிளகாய் தூள் தான் போடுவாங்க. நம்ம ரோடு கடையெல்லாம் வாங்க சொல்ல பாருங்கள், கலராக இருக்கும். அது ஒரு சிலர் கேசரி பவுடர் போடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் நேர்மையாக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டு செய்வாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் பார்க்க கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நான் போட்டுட்டேன். காஷ்மீர் மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சேன். இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு 3/4 சொம்பு அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் கரம் மசாலா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் கரம் மசாலா போடலை, ஏன்னா இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் விடுங்க. மொத்தத்தில் 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் போல் விட்டு திறந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு, தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் முட்டை வேக வச்சுருக்கேன். வீட்டில் ஒரு 5 முட்டை இருந்தது, அதை வேக வச்சுருந்தேன். அதையும் தோலெல்லாம் உரிச்சிட்டு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நல்லா மேலே கீறி விட்டுட்டு குழம்புல போட்டுட்டு கொதிக்க வச்சாச்சு. இது ஏன் இப்படி போட்டு கொதிக்க விடுறேன்னா நம்மளுக்கு முட்டையிலையும் இந்த குழம்போட காரம்லாம் ஊறி வரும். அதுக்காக தான் நல்லா போட்டு கலந்து விட்டுட்டு மூடி விட்டுடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 5 நிமிஷம் கழித்து மிளகுத்தூள் உங்களுக்கு பிடிக்கும், காரம் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறவங்க ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிக்கோங்க. கொஞ்சம் வயசானவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மிளகாத்தூள் கூட கொஞ்சம் குறைச்சி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் நம்ம வீட்டில் குழந்தைங்க தான், பெரியவங்க அம்மா மட்டும் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவங்க சாப்பிடுவாங்க காரம். அதனால் 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்லை. சும்மா ஒரு கொதி இப்படி வந்த உடனே நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கமகமக்கும் சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்டியாக ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சுட்டோம். சிக்கன் மட்டும் கொஞ்சம் பெருசாக போடாமல் மீடியமாக போட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எப்பயாச்சும் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு டைம் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இங்கே பாருங்கள், கிரேவி சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணுங்கள். Thank you.